ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஹெல்த்தியாக கோதுமை மாவில் வச்சுட்டு பண்ணியிருக்கோம். வாங்க அந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எண்ணெய் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரே டைமில் தண்ணி வந்துட்டு சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம்னா நல்லா கரெக்டான பதத்தில் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள நீங்கள் சர்க்கரை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொடிச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி பொடிச்சிக்கலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இதோட ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி விதையை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக இடித்து விட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாகு வந்து எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். அது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். மாவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஊறி வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷமாக ஊறி இருக்குது. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி எப்பயும் வந்துட்டு நம்ம எப்படி சப்பாத்தி வந்துட்டு உருட்டுவோமோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். ரொம்பவும் மெல்லுசாக உருட்டாமல் நம்ம பூரிக்கு வந்துட்டு எப்படி வந்து உருட்டுவோமோ அந்த மாதிரி அந்த திக்னஸில் நம்ம உருட்டிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். மொத்தமாக இந்த மாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு சப்பாத்தி அளவுக்கு வந்திருக்கு. நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ரொம்பவும் நல்லா மொறு மொறுன்னு பொரிக்க வேண்டாங்க. ஒரு சைடு ஓரளவுக்கு வெந்ததும் திரும்பவும் திருப்பி போட்டு உடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவே எடுத்துக்கலாம் அந்த பூரியை. ரொம்பவும் மொறு மொறுன்னு விட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சா போதும். பொரிச்ச பூரியை வந்துட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளம் தண்ணியில் போட்டுக்கலாம். வெள்ளம் தண்ணியில் போட்டுட்டு நல்லா சூடாகவே உடனே எடுத்து வெள்ளம் தண்ணியில் போட்டுருணுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு இந்த மாதிரி பூரியை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பூரி நல்லா சூடாக இந்த மாதிரி வெள்ளம் தண்ணியில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை பூர்ணத்தை இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் படுற மாதிரியே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே தெரியுது. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பூரியாக போட்டு வெள்ளைப்பாகில் இந்த மாதிரி வந்துட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வைக்காமல் இந்த மாதிரி பூரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெள்ளம் தண்ணியில் போட்டுட்டு இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு பூர்ணம் வச்சுட்டு மடக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் கூட இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா தித்திப்பாக இருக்கும். எனக்கு வந்து அரை கப்பே வந்துட்டு நல்லா கரெக்டான இனிப்பில் இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.